சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். ஒரே சொல் பெயராகவும் வினையாகவும் வர சொற்றொடர் அமைப்போம். எடுத்துக்காட்டாக ஆடு என்ற சொல்லை எடுப்போம். ஆடு ஒரு உயிரினம், பெயர்ச்சொல் ஆகிறது. நீ நடனமாடு என்று கூறும் பொழுது ஆடு வினைச்சொல் ஆகின்றது. மேலும் சில எடுத்துக்காட்டுகள். செல். மண்ணினால் புற்றெழுப்பி செல்கள் வாழ்கின்றன. செல்கள் என்பது கரையான். கரையானுக்கு இன்னும் ஒரு பெயர் செல். நீல எழுத்து பெயர்ச்சொல்லையும் சிவப்பு எழுத்து வினைச்சொல்லையும் குறிக்கின்றது. தமிழரின் ஏட்டுச் சுவடிகள் பல செல்லரித்து போயின. பனையோலையில் எழுதப்பட்ட பல ஏட்டுச் சுவடிகள் கரையானால் அரிக்கப்பட்டு விட்டன. சிறுமி நடந்து செல்கிறாள். இங்கு செல்கிறாள் வினையாக வருகிறது. உடு. இரவில் வானத்தில் உடுக்கள் ஒளிர்ந்தன. உடுக்கள் நட்சத்திரங்கள். அம்மா சேலை உடுத்தாள். திரி. திரி பருத்தி நூலினால் செய்யப்படுகிறது. அக்கா குத்து விளக்கிற்கு திரி இட்டாள். கால்நடைகள் நீர் தேடி அலைந்து திரிந்தன. கால்நடைகள் ஆடு மாடு போன்றவை. தென்னந்தும்பில் கயிறு திரிப்பார்கள். தை. தை மாதத்தில் தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தையல் ஒரு தொழிலாகும். அம்மா சட்டை தைத்தாள். காலில் முள் தைத்தது. மதி. வானத்தில் முழுமதி தோன்றியது. மதி இழந்த துரியோதனன் சகுனியின் கைப்பாவையாகச் செயற்பட்டான். மதி இங்கு புத்தி கூர்மை என்ற பொருளில் பெயர்ச்சொல்லாக அமைகிறது. வைரத்தின் விலை 1 மில்லியன் யூரோ என மதிப்பிட்டனர். குமரன் தன் பெற்றோரை உயிரினும் மேலாக மதித்தான். முடி. பக்தர்கள் முடியை காணிக்கையாகச் செலுத்தினர். அரசனுக்கு முடி சூட்டப்பட்டது. நான் வீட்டுப் பாடங்களை மளமளவென்று செய்து முடித்தேன். ஓடு. ஓடு வீட்டுக்கூரை வேய பயன்படுகிறது. ஆமையின் ஓடு அதன் உடலை பாதுகாக்கிறது. ஓடுதல் சிறந்த உடற்பயிற்சி ஆகும். தினமும் காலையில் எழுந்து ஓடுவேன்.
கலை. மண்ணின் கலைகள் அரசினால் போற்றிப் பாதுகாக்கப்பட வேண்டும். கலைமானுக்குக் கொம்புகள் உண்டு. குரங்கு குருவிக்கூட்டைக் கலைத்தது. நாட்டின் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. அலை பெயராக வாக்கியங்களில் பயன்படுத்துவோம். பௌர்ணமி அன்று கடலலைகள் பொங்கி எழுந்தன. எனது அலைபேசி நிலத்தில் விழுந்து உடைந்து விட்டது. அலை வினைச்சொல்லாக தொடர்களில் இடம்பெறுதல். காகம் தாகத்தால் நீர் தேடி அலைந்தது. திருவிழாவில் தொலைந்த மகனைத் தேடி பெற்றோர் அலைந்தனர். அணி. அணிகலன்களை அணிந்து அம்மா திருமணத்துக்குச் சென்றாள். அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். அணி வினையாதல். தைப்பொங்கலுக்கு நாங்கள் புத்தாடைகள் அணிந்தோம். பிரதம விருந்தினருக்கு மரியாதை நிமித்தமாக மாலை அணிவித்தனர். நன்றி, வணக்கம்.